வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த அலச போறோம்.
ஆமா.
நீங்க உங்க காலைய எப்படி ஆரம்பிக்கிறீங்களோ அது உங்க வாழ்க்கையை மாத்தும்னு சொல்ற ஒரு புத்தகம் பத்தி.
கண்டிப்பா. இந்த மிரக்கல் மார்னிங் ஹால் எல்ராட் எழுதினது.
ஆமா, அவரோட கதை உண்மையிலேயே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் நிறைஞ்சது. ஆனா அதுல இருந்து மீண்டு வந்திருக்காரு.
நிச்சயமா அவரோட அனுபவம் ரொம்ப ஆச்சரியமானது. ஒரு பயங்கர கார் விபத்து.
ஆமா.
அதுல கிட்டத்தட்ட மரணத்தோட விளிம்புக்கே போயிருக்கார். அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய பொருளாதார சரிவு, கடன், மன அழுத்தம்.
அடேங்கப்பா.
இந்த எல்லா கஷ்டத்திலிருந்தும் அவர் கத்துக்கிட்ட ஒரு பாடம் தான் இந்த புத்தகம். ஒரு குறிப்பிட்ட கால நேர பழக்கம் எப்படி வாழ்க்கையில ஒரு அதிசயத்தையே நிகழ்த்துங்கிறது.
சரி, வாங்க இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த புத்தகத்தோட சுருக்கத்திலிருந்து நம்ம முழு திறனையும் எப்படி அடையலாம், நம்ம விரும்புற வாழ்க்கையை எப்படி உருவாக்கலாம்னு சில ஐடியாஸ் கிடைக்குதான்னு பாப்போம்.
பார்க்கலாம்.
முதல்ல அந்த விபத்து பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது எப்படி நடந்தது?
ஓ, அது அவருக்கு 20 வயசு. ஒரு குடிபோதை ஓட்டுநர் ஓட்டி வந்த ஒரு பெரிய வாகனம்.
ஓ.
இவரோட கார் மேல நேருக்கு நேரா மோதுது. ரொம்ப மோசமான விபத்து. கிட்டத்தட்ட 6 நிமிஷம் மருத்துவ ரீதியா அவர் இறந்து போன நிலையில இருந்ததா சொல்றாங்க.
6 நிமிஷமா?
ஆமா. பல எலும்புகள் உடைஞ்சு போச்சு. மூளையில கூட நிரந்தரமா பாதிப்பு இருக்கலாம்னு, இனி நடக்கவே முடியாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இது மட்டும் இல்லையா அவரோட சோதனை? இன்னொன்னு இருந்தது.
ஆமா. அதுக்கப்புறம் 2008ல அந்த அமெரிக்க பொருளாதார வீழ்ச்சி வந்துச்சே.
ஆமா ஆமா.
அப்போ இவரோட தொழில் நல்லா போயிட்டு இருந்தது. திடீர்னு நொண்டிஞ்சு போச்சு.
ஐயோ.
$425,000 கடனாளி ஆயிட்டார். கடுமையான மன அழுத்தம்.
ஓ.
தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட யோசிச்சிருக்கிறாரு.
என்ன சொல்றீங்க?
அவரே சொல்றாரு, அந்த கார் விபத்தை விட இந்த இரண்டாவது அடிதான் அவரை ரொம்ப ரொம்ப பாதிச்சதுன்னு. ஏன்னா முதல் முறையாவது சுற்றி இருந்தவங்க ஆதரவா இருந்தாங்க. இந்த முறை ரொம்ப தனிமையா ஃபீல் பண்ணதா சொல்றார்.
இவ்ளோ பெரிய கஷ்டத்துல இருந்து, அந்த அடிமட்டத்திலிருந்து எப்படி ஒருத்தர் மேல வர முடியும்? அங்கதான் அந்த திருப்புமுனை வருது இல்லையா?
கரெக்ட். அங்கதான் ஒரு நண்பர் சொன்ன யோசனைப்படி, சரி மன அழுத்தம் அதிகமா இருக்கே, கொஞ்சம் ஓடலான்னு ஆரம்பிக்கிறாரு.
ஓட ஆரம்பிக்கிறாரா? சரி.
ஆமா. அப்படி ஓடும்போது ஜிம்ரோன்னு ஒருத்தரோட பேச்ச கேட்கிறாரு. ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரி.
ஜிம்ரோன்.
அதுலதான் அவருக்கு ஒரு பெரிய உண்மை புரிய வருது.
என்ன அது?
அது என்னன்னா, நம்மளோட வெளி உலக வெற்றி இருக்குல்ல, நம்ம ஆரோக்கியம், சந்தோஷம், பணம், இது எல்லாமே நம்ம உள் உலக வளர்ச்சியை பொறுத்து தான் இருக்கு.
அதாவது
நம்மள நாமளே மேம்படுத்திக்கிறத பொறுத்து. Personal development.
அதேதான், பர்சனல் டெவலப்மெண்ட். நம்ம வாழ்க்கையில எதை வேணாலும் அடையணும்னா அதுக்கேத்த மாதிரி நாம நம்ம வளர்த்துக்கணும். தினமும் அதுக்காக நேரம் ஒதுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்னு உணர்றாரு.
இது நல்லா இருக்கு. ஆனா இதுல இருக்கிற பெரிய சவால் நேரம் தானே. எல்லாருக்கும் வேலை, குடும்பம்னு ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்கு?
அதே கேள்விதான் அவருக்கும் வந்தது. பாத்தீங்கன்னா அவர் காலையில சீக்கிரமா எந்திரிக்கிற ஆளெல்லாம் கிடையாது.
அப்படியா?
ஆமா. ஆனாலும் வேற டைம் கிடைக்காததால சரி அதிகாலையில எழுந்திருச்சு பார்க்கலாம்னு முடிவு பண்றார்.
ஓஹோ, மார்னிங் பர்சன் இல்லைன்னாலும் பரவாயில்லன்னு.
ஆமா, அந்த அமைதியான நேரத்துல தனக்காக, தன்னோட வளர்ச்சிக்காக சில விஷயங்களை முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறார்.
அதுதான் அந்த ரொம்ப பிரபலமான சேவர்ஸ் முறை இல்லையா?
Yes, correct. Savers. அது வந்து 6 பழக்க வழக்கங்களோட சுருக்கம்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
எஸ் வந்து சைலன்ஸ், அமைதி. தியானம் மாதிரி கொஞ்ச நேரம் மனச ஒருநிலைப்படுத்துறது.
சரி.
எஸ் வந்து அஃபர்மேஷன்ஸ், சுய உறுதிமொழிகள். நான் சந்தோஷமா இருக்கேன், என்னால முடியும், இந்த மாதிரி நேர்மறை வாக்கியங்களை திரும்ப திரும்ப சொல்றது.
ஓகே. We?
We வந்து விஷுவலைசேஷன், மனக்கண்ணுல காட்சிப்படுத்துறது. உங்க இலக்கெல்லாம் அடைஞ்ச மாதிரி கற்பனை பண்றது.
இது நல்லா இருக்கு. அப்புறம் இ?
இ வந்து எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. கொஞ்ச நேரமாவது உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கறது.
ஆர்?
ஆர் வந்து ரீடிங், வாசிப்பு. தினமும் கொஞ்ச பக்கமாவது நல்ல புத்தகங்கள் படிக்கிறது.
கடைசியா எஸ்.
எஸ் வந்து ஸ்கிரைபிங், அதாவது எழுதுறது. ஜேர்னலிங் மாதிரி. உங்க எண்ணங்கள், நீங்க எதுக்கெல்லாம் நன்றியோடு இருக்கீங்க, உங்க திட்டங்கள், இதெல்லாம் எழுதுறது.
ஆக இந்த 6 விஷயங்கள்: silence, affirmations, visualisation, exercise, reading, scribing, SAVERS.
ஆமா, இதுதான் மிராக்கிள் மார்னிங்கோட அடிப்படை.
இந்த 6 விஷயங்களையும் தினமும் காலையில செய்ய ஆரம்பிச்ச உடனே அவருக்கு பெரிய மாற்றங்கள் தெரிஞ்சதா சொல்றீங்க. எவ்வளவு காலத்துல?
நம்ப மாட்டீங்க, வெறும் 2 மாசத்துல.
2 மாசத்துலயா?
ஆமா, அவரே சொல்றார், இது ஒரு அதிசயம் மாதிரி இருந்ததுன்னு. அவரோட மன அழுத்தம் சுத்தமா போயிடுச்சு.
சூப்பர்.
வருமானம் இரட்டிப்பாச்சு, ஆரோக்கியம் நல்லா முன்னேறிச்சு, மனசுல ஒரு தெளிவு, ஒரு அமைதி கிடைச்சதா சொல்றார்.
இது கேட்கவே உற்சாகமா இருக்கு.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும் நாம தான் 100% பொறுப்பு ஏத்துக்கணுங்கிற எண்ணம்.
ஆமா, அது முக்கியம்.
கடந்த காலத்தை பத்தி குறை சொல்லிட்டே இருக்காம எதிர்காலத்தை உருவாக்க இப்ப நம்ம கையில என்ன இருக்குன்னு பாக்குறது.
சரி.
இந்த சேவர்ஸ் பழக்கம் வந்து அந்த மனநிலையை வளர்த்துக்கவும் தினமும் நம்மள கொஞ்சம் கொஞ்சமா மேம்படுத்திக்கவும் ஒரு பவர்ஃபுல் டூலா இருக்கு.
ஆக மொத்தத்துல இந்த புத்தகத்தோட மையக்கருத்து என்னன்னா, நீங்க உங்க நாளை எப்படி ஆரம்பிக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். அது உங்க வாழ்க்கையோட தரத்தையே முடிவு செய்யுது.
நிச்சயமா.
தினமும் காலையில மத்த வேலைகள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி உங்களோட வளர்ச்சிக்காக முதலீடு செஞ்சா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத உயரத்தை கூட அடைய முடியுங்கிறது தான் விஷயம்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. இது வந்து ஹால் எல்ராடுக்கு மட்டும் நடந்த மேஜிக் இல்ல, இது உங்களுக்கும் சாத்தியம்னா அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
ஆமா,
உங்க சூழ்நிலை இப்ப எப்படி இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு கட்டமைக்கப்பட்ட காலை நேர பழக்கத்தை ஆரம்பிக்கிறது மூலமா நீங்க விரும்புற வாழ்க்கையை நோக்கி கண்டிப்பா நகர முடியும்.
நிச்சயமா. முதல் படி உங்க காலை நேரத்தை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது.
அதேதான்.
நீங்க இத கேட்டுட்டு இருக்கும்போது சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாளைக்கு காலையில ஒரு 5 நிமிஷம் முன்னாடி எழுந்திருச்சு இந்த சேவர்ஸ்ல இருந்து ஏதாவது ஒன்னே ஒண்ணு.
ம்.
ஒருவேளை அமைதியா கண்ணு மூடி உங்க மூச்சை கவனிக்கிறது, இல்லனா உங்க லட்சியத்தை ஒரு தாள்ல எழுதுறது.
இப்படி அதாவது ஒன்று.
சின்னதா ஒரு ஸ்டெப்.
ஆமா, சின்னதா ஒரு மாற்றத்தை நாளை காலையே ஏற்படுத்தி பாருங்களேன். அது என்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்குதுன்னு நீங்களே உணர முடியும்.
கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க.
யோசித்து பாருங்க. அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.